ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் கம்மங்கூழ் கம்மங்களி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். கம்போட பயன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. கம்பு வந்து நம்ம உடம்பு சூட்டை குறைக்கும். அது இல்லாமல் வந்து அந்த காலத்துலலாம் வந்து இரத்த சோகைங்கிற நோயே இருக்காது. ஆனால் இப்போ வந்து அதிகப்படியான பெண்களுக்கு வந்து இரத்த சோகை இருக்குது. இந்த இரத்த சோகையை குணப்படுத்துகிற சக்தி வந்து கம்புக்கு இருக்குது. இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நோய்களை குணப்படுத்துகிற சக்தி கம்புக்கு இருக்குது. அப்படிப்பட்ட கம்பை நம்ம வந்து அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு டம்ளர் கம்பு எடுத்திருக்கேன். இந்த ஒரு டம்ளர் கம்புக்கு வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி இப்படி லைட்டாக தண்ணி ஊற்றி இதை நல்லா பிணைஞ்சு மூடி வச்சிடணும். இது கொஞ்ச நேரத்துக்கு இருக்கட்டும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்புக்கு வந்து நம்ம வந்து தொட்டுக்கிறதுக்கு ஒரு குழம்பு ரெடி பண்ண போகிறோம். நான் அதில் வந்து இன்றைக்கி சிக்கன் மட்டன் இந்த மாதிரி எது வேணாலும் வச்சு கிரேவியாக வச்சு நம்ம களிக்கு தொட்டுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாகும். அதே டேஸ்ட்டில் நம்ம வந்து பெலாக்கொட்டையை வச்சு நம்ம எப்படி பண்ணலாங்கிறத இன்றைக்கி பார்க்கலாம். பெலாக்கொட்டையை வந்து குக்கரில் வந்து ஒரு விசில் விட்டு மஞ்சத்தூள் உப்பும் போட்டு ஒரு விசில் வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க அதை பார்க்கலாம். இப்போ பெலாக்கொட்டை கிரேவி செய்கிறதுக்காக நம்ம ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காயவும் நம்ம வந்து கடுகு உளுந்து கருவேப்பிலை, கடுகு உளுந்து வெடிச்சிருச்சு. அடுத்து ஒரு 2 மிளகாய் வத்தல் போட்டுக்கலாம். அடுத்து வந்து ஒரு சின்ன வெங்காயத்தை 2 வெங்காயத்தை பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. இதில் வந்து ஒரு 3 தக்காளி பெரிய தக்காளியை நான் ஆட்டி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா தக்காளி வதங்கிருச்சு. இதுக்கான மசால் பொடி எல்லாமே சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, சீரகத்தூள் 1/4 ஸ்பூன், மல்லி பொடி 1 ஸ்பூன். வதக்கிடலாம். இப்போ இந்த மசாலா எல்லாம் வதக்கி விட்டுட்டு நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா அந்த பெலாக்கட்டை, அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். இதுக்கு தேவையான தண்ணி கொஞ்சம் ஊற்றி வேக விட்டு இதை மூடி போட்டுருவோம். இது கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா வேகட்டும்.
இப்போ 10 நிமிஷத்துக்கு மேலே வந்து கம்பை தண்ணி தெளித்து வச்சுருந்தோம். இப்போ வந்து கொஞ்சம் உதிரி உதிரியாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பக்குவத்தில் வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு பல்ஸ் மோடு விட்டு அரைக்கணும். கொஞ்சம் கரகரப்பாக அரைக்கணும், வலுவலுன்னு அரைக்கக்கூடாது. இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். கம்பை வந்து இந்த மாதிரி கரகரப்பாக அரைச்சிக்கிறணும். இனி நம்ம சுற்றணும் அப்படின்னா வந்து வலுவலுன்னு வந்துடும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கரகரப்பாக அரைச்சி வச்சுக்கிறணும். இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை வந்து அப்படியே கொதி தண்ணியில் அப்படியே போடையில் வந்து கொஞ்சம் கட்டி தட்டுப்பட ஆரம்பிச்சிரும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா பிணைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ வந்து 4 டம்ளர் தண்ணி வச்சுருக்கோம். அந்த 4 டம்ளர் தண்ணியில் ஒரு டம்ளர் தண்ணியை நம்ம எடுத்து வச்சுக்கிறணும். எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம அந்த கம்பில் வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியில் ஊற்றி அப்படியே கலந்துக்கிறலாம். இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம ஊற்றி களி கிண்ட ஆரம்பித்தோம் அப்படின்னா வந்து களி வந்து கட்டி கட்டி ஆகாது. அப்படியே பவுடராக போட்டோம் அப்படின்னா அங்கேயும் இங்கேயுமாவும் கட்டி கட்டி இருக்கும். இப்போ ஒரு டம்ளர் தண்ணியை எடுத்து வச்சுட்டு நம்ம களி கிண்டையில் வந்து நமக்கு தேவைன்னா ஊற்றிக்கிறலாம். இப்போ இது கூடயே வந்து இந்த கம்மங்களிக்கு தேவையான உப்பு இதை போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு அப்படின்னா வந்து கட்டி தட்டாமல் இருக்கணுங்கிறதுக்காக நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போத்தே வந்து இப்படி கட்டி தட்டாமல் வரும். இப்போ வந்து முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு. இதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா மூடி போட்டு சிம்மில் வச்சிடணும். ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும் அப்படின்ட்டு. இப்போ சூப்பரான களி ரெடி ஆயிருச்சு. இதை நம்ம அப்படியே வந்து ஆற விட்டுறணும். அப்போத்தே வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அவ்வளோதான். இப்படி கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்போ வந்து சூப்பரான பலாக்கொட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது கம்மஞ்சோருக்கும் இந்த குழம்புக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து களியாகவும் சாப்பிடலாம். இப்போ கூழுக்காக இருக்கிறத வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டு உருட்டி நம்ம தண்ணியில் போட்டு ஊற வச்சுருவோம். இதை வந்து நாளைக்கு காலையிலையும் சாப்பிட்லாம், இல்லை இப்போயேவும் இதை மோர் ஊற்றி கலந்து சாப்பிட்டுக்கலாம். களிக்கு வந்து சூப்பராக இருக்கும். கருவாட்டு குழம்பு கூட வச்சு சாப்பிட்லாம். சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு இது எல்லாத்தையுமே கூட வந்து வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா செமையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அந்த தண்ணியில் போட்டு வச்சுருந்த உருண்டையை அப்படியே வந்து கரைச்சிக்கிறலாம். கம்மங்களி எல்லாத்தையுமே கரைச்சிட்டு இதுக்கு தேவையான மோரை ஊற்றிடணும். ஊற்றிட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கிறணும்.
இப்போ கூழில் வந்து கொஞ்சமாக மாங்காய், கொஞ்சம் வெங்காயம். சூப்பரான கம்மங்கூழ் ரெடி ஆயிடுச்சு. அருமையான களியும் கம்மங்கூழும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள்.